மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்க நம்ம ஸ்டுடியோல வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போனீங்க. ரஜினி கமல் இணையும் திரைப்படத்தை நீங்க வேணா பாருங்க, Nelson இயக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனீங்க. இன்னைக்கு அது ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அன்னைக்கு என்னதான் சார் நடந்தது? எப்படி இந்த விஷயம் முடிவாச்சு? எப்படி லோகேஷ் வெளில போனாரு?
இல்லை, லோகேஷ் ரஜினி சார்கிட்ட பேசின விஷயத்தையும் Nelson ரஜினி சார்கிட்ட பேசின விஷயத்தையும் அவர் கேட்ட விஷயத்தையும் நம்ம பேசுவோம். நம்ம இதற்கு முன்னாடி வந்து லோகேஷ் வந்து கமலுடைய ஒரு ஒப்பீனியனில் உள்ள ஒன்று வர்றாங்க. ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். ரஜினி சாரும் சொல்லிட்டாங்க, கமல் சாரும் சொல்லிட்டாங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ரெண்டு பேரும் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். ஆனால் இதற்குள்ள யார் டைரக்ஷன் அப்படிங்கிற ஒரு மேட்ரு மட்டும் டாபிக் போயிட்டே இருந்தது. கமலை பொறுத்த மட்டும் லோகேஷ் மேலே மிகுந்த ஒரு அபிமானம் அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் லோகேஷை ஒரு கதை ரெடி பண்ண சொல்கிறாங்க. அப்படியே நீங்கள் கட் பண்ணீங்கன்னா இங்கே ரஜினி சார் ஜெயிலர் டூ போகும்போது கமல் ஒரு பக்கம் லோகேஷ் தாங்கிற விஷயத்தை நாங்கள் கேள்விப்படுறோம் சார். இந்த கதை எப்படி இருக்கும், இந்த டைரக்ஷன் யாருன்ற விஷயத்தை ரஜினி சார்கிட்ட கேட்கும்போது அவர் தெளிவாக ஒரு மூணு மேட்டரை உடைச்சார். அப்போ ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து ரூமராக போயிட்டே இருக்கக்கூடாது, அதை ஸ்டாப் பண்ணுங்கிறதுல இந்த ரஜினி சார் எப்பவுமே நினைப்பார்.
ஸ்டாப் பண்ணோம் டக்குன்னு.
ஏன்னா அவருனால இப்படியே லூஸ் ஸ்டாக் போயிட்டே இருந்ததுன்னா நாளைக்கு கடைசியில் இல்லைன்னு போனோம்னா அது மனசை கஷ்டப்படுமேன்றதுனால ஒரு விஷயத்தை டாட் தான் வைக்கிறார். அப்போது ஸ்கிரிப்ட் இன்னும் ரெடியாக இல்லை, எங்களுடைய கேரக்டர்ஸ் தெரியணும் ஃபஸ்ட்டு, மூன்றாவதாக இன்னும் டைரக்டர் கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார். இங்கே தான் லோகேஷ் டிஸ்டர்ப் ஆச்சு. என்னடா ரஜினி சார் கமல் வச்சு நம்ம பண்ணலான்னு ஒரு மேட்ரு போயிட்டு இருக்கும்போது கமல் சார் ஒரு பக்கம் ரெடி பண்ண சொல்கிறாங்க, இந்த பக்கம் அவங்க ரஜினி சார் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு இன்னும் யார் ஃபிக்ஸ் பண்ணலைன்னு சொல்ல போகும்போது அங்கே ஒரு ஷாக் வருது. இது கமலும் எதிர்பார்க்கல, லோகேஷ் டோட்டல் அப்செட்டு. அப்போ கமல்கிட்ட சொல்லும்போது கமல் என்ன சொல்கிறாங்க, இல்லை நீ ஒரு அதாவது அந்த கதையை ரெடி பண்ணு, நீ கதையை ரெடி பண்ணிட்டு வா, நம்ம பேசுவோம், ரஜினி சார்கிட்ட சொல்லு, அதற்கு பிறகு அவர் என்ன சொல்கிறாங்க அதை கேட்டு நம்ம முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிற விஷயத்த கமல் சார்பாக சொல்லப்படுது. அப்போ லோகேஷ் நேராக தாய்லாந்து புக்கன் தாய்லாந்து போகிறாங்க. அங்கே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு கமல்கிட்ட சொல்கிறாங்க, ரஜினி சார்கிட்ட நீ சொல்லிட்டு வான்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதற்கிடையில் வந்து ஜெயிலர் டூவில் வந்து ரஜினி சார் ரொம்ப பிஸி ஷெட்யூலில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த படம் பிரமாதமாக வந்துட்டு இருக்குன்னு அவருக்கு அவர் வந்து பார்த்த நண்பர்கள் பற்றிலாம் சொல்லிட்டு இருக்கார். மேக்கிங் பிரமாதமாக இருக்குது, கதை பிரமாதம், ஜெயிலர் ஒன்றை விட ஜெயிலர் டூ பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த மனசில் இருக்கிற ஒப்பீனியன் போகிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். எப்பயுமே ரஜினி சார் பார்த்தீங்கன்னா அவருடைய முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட சின்ன டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அதில் முக்கியமானது நம்ம ராஜா பகதூர் இருக்கார். இந்த படம் வந்து பார்க்கும்போது அவர் கூப்பிட்டு வச்சு வேற பார்ப்பார், ஒப்பீனியன் கேட்பார், ஷூட்டிங் போது டிஸ்கஷன் பண்ணுவார், முக்கியமாக நண்பர்கள்ட்ட மட்டுமே. இப்போ ஜெயிலர் டூ பற்றின ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்குது. அப்போ அந்த அவர் ஷூட்டிங்கில் இருக்கார். அப்போ அந்த ஒரு பிரேக்கில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது லோகேஷுடைய ஒரு டைம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போது அவங்க ரஜினி சாரும் லோகேஷ் சாரும் மீட் பண்ணும்போது ஒரு கதை பேசப்படுது.
ஆல்ரெடி ஒரு கதையை வந்து கூலியில் சொன்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அந்த கதை கிடையாது. அது வந்து ரஜினி சாருக்காக பேசப்பட்ட கதை, அது பெண்டிங், அது அப்படியே நிற்குது. இந்த ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ண போகிற கதைங்கிறதுனால இதை லோகேஷ் டெவலப் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போ ரஜினி சார் ஃபுல்லாக கேட்குறாங்க. ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக வந்து எஸ்ன்னு சொல்லலை, நோன்னு சொல்லலை ரஜினி சார். ஓகே லோகேஷ் நம்ம மீட் பண்ணுவோம், நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு ஷேக்கன் கொடுத்துட்டு அந்த மீட்டிங் முடியுது. கட் பண்ணால் இங்கே லோகேஷ் நேராக வந்து இது கமல் சார்ட்ட, சார் ரஜினி சார்கிட்ட பார்த்தேன், பேசினேன், கதை சொல்லியிருக்கு சார். கமல் இன்ட்ரெஸ்ட்டாக என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது ஃபுல்லாக கேட்டார் சார், வேறு ஒன்றுமே சொல்லலை. ஓகே பார்க்கலாம் லோகேஷ், பேசுவோன்னு மட்டும் சொன்னார் சார். இது தகவல் அப்படிங்கும்போது சரி ரஜினி சார் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், அவரெல்லாம் யோசிச்சுட்டு ஜெயிலர் டூலாம் முடிச்சுட்டு வரட்டும். ஏன்னா அவர் ஒரு படத்துக்குள்ளே போயிட்டாரும் அதுக்குள்ளேயே தான் இருப்பார், எனக்கு தெரியும் ரஜினி பற்றி. அவர் வெளியில் வந்த உடனே அந்த அந்த ஷூட்டிங்கில் முடிச்சுட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் நமக்கு வரும், வெயிட் பண்ணோன்னு சொல்லி கமலுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் லோகேஷ் சொல்லும்போது லோகேஷ் வெயிட் பண்ணுறாங்க. இந்த கேப்பில் ஜெயிலர் டூ ஷூட்டிங் ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்கு. நீங்கள் Nelson படம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குறது மாதிரி ஃபேமிலி டச்சோட அதுக்குள்ளே ஒரு கமர்ஷியல் ஒரு மசாலா மிக்சடில் ஒரு கண்டென்ட் ஒன்று நீட்டாக இருக்கும் அவருடைய படங்கள் எல்லா படம் பார்த்தீங்கன்னாலே. அதுக்கு ப்ரூஃபாக ஜெயிலர் ஒன்னே சொல்லலாம் நம்ம. இப்போ அந்த ஷூட்டிங்கில் போயிட்டு இருக்கும்போது இந்த மிடில் கேப்பில் Nelson வந்து ரஜினி சார்கிட்ட ஒரு மேட்ரு சொல்கிறார். அது சும்மா கேஷுவலாக ஒரு வந்து பேசின விஷயம். அந்த கதையை ரொம்ப ரஜினி சார் பிடிச்சிட்டு போகும்போது தான் பிரமாதமாக இருக்குது Nelson, டெவலப் பண்ணினியே அப்படின்னு சொல்லி விஷயம் சொல்கிறாங்க. இந்த கேப்பில் தான் ரஜினி சாருக்கு டக்குன்னு ஒரு சின்ன வந்து அதாவது அவருக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. அப்போது ஜெயிலர் டூவில் ஒரு லைன் ஒன்று சொன்னால் அப்படியே அது ரொம்ப நல்லா இருக்குது. அப்போது உடனே Nelson வந்து மறுநாள் மீட் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ்க்கு மீட் பண்ணிவிட்டு அப்போ தான் விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாரு. Nelson ஒரு கதை ரெடி பண்ணு, டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், நான் ஹீரோ கமலும் ஹீரோ, ரெடி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நெல்சனுக்கு ஷாக். ஏன்னா அது வரைக்குமே லோகேஷ் பேர் தான் போய்கிட்டு அடிபட்டுட்டு இருக்கு. இப்போ இது யாருக்குமே தெரியாது. அப்போது ரஜினி சார் வந்து இதை நெல்சன்ட்ட ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார். ஓ நெல்சனுக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எந்த டைரக்டரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. லோகேஷும் நெல்சனும் நண்பர்களாக இருந்தால் கூட அந்த வாய்ப்பு அவருக்கு போதா போலங்கிறது தெரியாது நெல்சனுக்கு. ரஜினி சார் சொல்லும்போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஓகே சார் அப்படின்றாங்க. ஒரு டைம் எடுத்து பண்ணலாம் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ரெடி பண்ணிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும் போது ஜெயிலர் டூவில் அவர் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் படம் முடிஞ்சிச்சு. டுவெல் இன்னும் இன்னொரு பத்து பர்சன்ட் தான் இருக்குது நமக்கு. ரஜினி சார் போர்ஷன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனால் நவம்பரோட அது கிட்டத்தட்ட முடிஞ்சிடும் இந்த படம் அவருக்கு. அதாவது அவருடைய எபிசோட் மட்டும் முடிஞ்சிடும். ஜனவரி பிப்ரவரியோட ஷூட்டிங் முடியுது. அப்புறம் post production two months, June twelfth படம் ரிலீஸ். அப்போது Nelson ரஜினி சார் சொன்னோன்னே அவர் ஒரு ஒரு லைன் ஒன்று டக்கு ரெடி பண்ணுறாங்க. இப்போ ரஜினி சார்கிட்ட விஷயம் சொல்லும்போது ரஜினி சார் ரொம்ப ஹாப்பியாகிறார்.
ஏன்னா அவர்கிட்ட ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ஃபேமிலி அட்டாச்மெண்ட் இருக்கும், எல்லா ஆடியன்ஸ் சொல்ல போகிறது மாதிரி இருக்கும், ஒரு ஆக்ஷன் இருக்கும், ஒரு மசாலா கமர்ஷியல் இருக்கும். பட் அதுக்குள்ளே என்னென்னா உங்களுக்கு இந்த வயலன்ஸ் இருக்கு இல்லையா, வன்முறைகள் தூண்டுற அளவுக்கு எல்லாம் உங்களுக்கு பெருசாக இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஒரு கதைக்களத்தோட ஒரு விஷயம் சொல்லும்போது அது ரஜினி சார் ரொம்ப பிடிக்குது. ஓகே நெல்சா, நீ இதை வந்து ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டார். இப்போ இந்த டாபிக் இது ஒரு பக்கம், அந்த டாபிக் அப்படி ஒரு பக்கம் முடியுது. இப்போது ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் Nelson இயக்கிற வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்க அவருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோ தான் நேயர்களுக்காக லாஸ்ட் வீடியோ தான் சொல்லியிருக்கேன். இப்போ அது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ கிட்ட Nelson Nelson ரஜினி கமல் சேரக்கூடிய படம், அந்த கதை ரெடி ஆகுது. இப்போ Nelson ஒரு பக்கம் அந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறதுக்கான வேலையில் ஆரம்பிச்சிட்டாரு சார். இது லோகேஷ் ஸ்கிரிப்ட் சொன்னதுக்கப்புறம் ரஜினி சார் திங்க் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மீ டைம் கேப்பில் தான் நெல்சன்ட்ட ஒரு மேட்டர் சொல்லியிருக்காரு. இப்போ ஏன் அந்த கேப் வருது திங்க் பண்ணார் அப்படின்னா, எப்போவுமே ரஜினி சார் வந்து அவருடைய நண்பர்கள் மத்தியில் ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கதைகள் பேசும்போது முக்கியமான நண்பர் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. நான் இப்போ தான் பேச சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. படம் ரிலீஸ்க்கு பிறகு அவர்களை கூப்பிட்டு வச்சு படம் எப்படின்னு ஒப்பீனியன் கேட்பார். இந்த ஸ்கிரிப்ட் விஷயமா கேட்கும் போது எல்லா நண்பர் முக்கியமான நண்பர்கள்ட்ட கேட்கும்போது வந்து கதை வந்து ஓகே, இப்போ ஒன்லைன் சொல்லும் போது கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இந்த கதையை வந்து டெவலப் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே போகும்போது இதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வயலன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வயலன்ஸ் வந்ததுன்னா நீங்கள் அங்கே ஏ சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பாக போயிடும். இப்போ ஏற்கனவே கூலி நீங்கள் லைன் கேட்டுட்டு தான் ஓகே போட்டீங்க, இதுக்குள்ளே வந்து ஃபுல் ஸ்கிரிப்டுக்குள்ளே நீங்கள் போகலை ரஜினி அப்படின்னு நண்பர்கள் பேசுகிறாங்க. அப்போது அவர் மேலே இந்த நம்பிக்கையில் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அது. கடைசியில் பார்த்தோம்னா வயலன்ஸ் ரொம்ப ஓவராக இருந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து படமே எப்படி பேசப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். பட் இந்த கதையும் கிட்டத்தட்ட அந்த ஒரு பேஸில் தான் போகும், நகரும். நீங்கள் ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போதோ நீங்கள் வயலன்ஸ் வன்முறை அதிகமாகிட்டா நீங்கள் அது இல்லாமல் கதையும் பண்ண முடியாது. இப்போ மீண்டும் ஒரு தவறை வந்து அதை பண்ணிடக்கூடாது, இது யோசித்து முடிவு பண்ணிக்க அப்படின்னு ரஜினிகிட்ட நண்பர்கள் சொன்ன ஒரு விஷயம். ஏன்னா திரும்பி ஒரு வயலன்ஸ்குள்ளே போய் ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ஏன்னா ஏற்கனவே கூலியில் போய் கோர்ட்டு வரைக்கும் போய் ஏ சர்டிஃபிகேட் எடுக்க சொல்லி எடுக்கவே மாட்டேன்ட்டார் லோகேஷ். முதல்ல ஏ சர்டிஃபிகேட்டோட படம் பண்ணுறதே ஒரு தவறு ரஜினி சாரை வச்சு. நான் மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் ஆடியன்ஸ் இருக்காங்க. முந்தைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ஃபேமிலியோட போகிறது தான் உங்களுக்கு, சரியா? அப்படி இருக்கும்போது ஸோ எல்லா ஆடியன்ஸை பார்க்கும்போது நீங்கள் அவருக்கு வந்து எதுவுமே இல்லாமல் நீட்டாக ஒரு படம் தரணும். கூலியை பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் கால், நீங்கள் இந்தியா நம்ம இண்டஸ்ட்ரியை தவிர வெளிநாட்டில் தான் ரஜினி சாருக்கு ஃபோனை போட்டு என்ன சார் உங்கள் ஆடியன்ஸே இப்போ பிலோ எயிட்டீன் வர முடியாமல் ஒரு படத்தை பண்ணிட்டீங்களே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டாங்க. ரஜினி அதாவது நமக்கே வருத்தம் இருக்குது. ஏ சர்டிஃபிகேட் தியேட்டர் வாசலில் பார்த்தீங்கன்னா இது ஏ சர்டிஃபிகேட் படம்னு பெரிய பேனரே வச்சுருக்காங்க சார் கூலிக்கு. பார்த்தோன்னே ஒரு அப்படியே அதாவது நமக்கே ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு. ரஜினி சாருக்கு எவ்வளோ கால் வந்திருக்கும், எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க அதை. அப்போ அது பார்க்கும்போது ரஜினி சார் திங்கும்போது நம்ம ஒரு படம் வந்து ஏ படத்தோட மாட்டும்போது நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் கூலி படத்துக்கு போல எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? ரஜினி சாரோட ஃபேன் அந்த அதாவது ஃபேன்ஸ் பண்ண தவிர ஃபேன்ஸோட பசங்களாம் கூட்டு போக முடியல.
ஏன்னா அது ஃபேமிலியோட ஃபேமிலியோட போய் படம் பார்க்குற ஒரு விஷயம்.
எஸ், அப்படி ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது வந்து ரொம்ப அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு அது. ஸோ ரஜினி சாருக்கும் இது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி சர்ட் கிடைக்கும் போதே டிஸ்டர்ப் ஆச்சு. அப்போ இவனோட இவரோட நண்பர்கள் சொல்லி வெளிநாட்டில் இருந்தெல்லாம் ஃபோன் வரும்போது ரஜினி சார் ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பித்தார்.
ஏன்னா வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வரணும்ல,
ஆமாம் சார், கண்டிப்பாக. அப்படிங்கும் போது தான் இந்த படம் பார்க்கும்போது திரும்பி இதுக்குள்ளே வந்து இந்த கதைக்களத்தோட வன்முறைகள் போய் வயலன்ஸ் ஓவராக போயிட்டால் ஏ சர்ட் கிடச்சா ஒன்றும் பண்ண முடியாங்கிறனால அவர் கொஞ்சம் யோசனை பண்ணதே காரணம். அப்போ தான் இந்த மைண்ட் வந்து Nelson கிட்ட அந்த கதையை சொன்னால் Nelson சொன்னாலே ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ அதை அவர்கிட்டே படத்துலேயே ஒரு மசாலா இருக்கும், கமர்ஷியல் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், வன்முறைகள் தூண்டுற அளவுக்கு இருக்காது. சரிங்களா? உங்களுக்கு ஏ சர்ட் அது அப்படியே டக்குன்னு வந்து பாஸ் ஆகி போகும்.
டக்கு டக்குன்னு கடந்து போயிடுவாரு.
ஜெயிலர்லேயே நீங்கள் அந்த அருவா எடுத்து பண்ணுற சீன்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஜம்ப் ஆயிரும், பெருசாக தெரியாது. அந்த சீன் கண்டென்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு, அந்த கேரக்டருக்குள்ளே போவாங்க. அப்படி தான் Nelson மேக்கிங் நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வர்மா கேரக்டர்லாம் ஒரு பெரிய அந்த ஒரு டெசர்ட் மாதிரி பிளேஸில் வந்து ஜீப்பில் உட்காந்து பேசுகிற ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டை கழட்டிட்டு போவான். டேய் நான் சொல்கிறதான் கேட்கணும், சொல்கிறதுக்கு மேலேயும் செய்யக்கூடாது கீழேயும் செய்யக்கூடாது, எப்படி வந்து அப்படியே போக சொல்லு, இங்கே பாஸ் சொல்கிறாருன்னா ஒன்று ஒரே இந்த பிளாக் காமெடிக்கு யோகி பாபா வச்சு ஒரு காமெடி பண்ணுவாங்க, சீன் டெப்த்து சீனு அவங்க ஒரு காமெடி பண்ணியிருப்பார். அதனால் இவர் வந்து அந்த சென்டிமெண்ட் காமெடிக்குள்ளே ரொம்ப லைக் பண்ணக்கூடிய ரஜினி சார். அது Nelson பண்ணுறதுனால இந்த ஏன்னா Jailer டூ பிரமாதம் பண்ணிட்டு இருக்கார். அதற்குள்ளே தான் வந்து டக்குன்னு இந்த ஸ்கிரிப்டுக்குள்ள போய் திரும்பி நம்ம மாட்டி, ஏன்னா ரஜினி சார் எப்பவுமே எடுத்தோன்னே டக்குன்னு நோன்னு சொல்ல மாட்டார், எஸ்ஸும் சொல்ல மாட்டார், ரொம்ப திங்க் பண்ணுவார். திங்க் பண்ணி இந்த மேட்ருக்குள்ளேருந்து வெளில வரணும்னா இன்னொரு மேட்ருக்குள்ளே போவார் அவங்க. இப்போ போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது கொஞ்சம் அப்படியே இந்த ரெடியூஸாக இறங்கிரும். ஏன்னா Nelson கூட முதல்ல வேணாம்னு சொல்லும் போது கூட நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் Nelson ஜெயிலர் ஒன்று பண்ணுவாருன்னு சொல்லி அவர் வாய்ப்பு கொடுத்தாரு. அறுநூத்தொம்பது கோடி கலெக்ஷன் அடிச்சிச்சு. வாக்கு கொடுத்துட்டா செய்வார், வாக்கு கொடுக்கலன்னா சைலண்டாக இருப்பார். இது மேட்ரு அவருடைய இது நம்ம பழக்கத்தில் தெரியும் எனக்கு அதை. அப்போது லோகேஷ்க்கு எஸ்ன்னு சொல்ல நோன்னு சொல்லலை, இந்த ஒரு மேட்டர் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. இதற்கிடையில வந்து Nelson சொல்கிற மேட்டர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அவர் பக்கம் ட்ராவல் ஆகி போகுது. இப்போ இது இந்த Nelson full script bound ready பண்ணிட்டு வரும்போது கமல்கிட்ட ஒரு விஷயம் பேசப்படும். அடுத்து ரஜினி கமலும் சேர்ந்து அந்த கதையை கேட்க போகிறாங்க. ரெண்டு பேருக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆப்டா வந்ததுக்கு அப்புறமேலு கண்டிப்பாக Nelson பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்படிதான் ஒரு லைன் சொல்லியிருக்கார். இப்போ ஜெயலலிதா முடிச்சுட்டு வந்த உடனேயே ஜனவரி மாதம் இந்த கதை விவாதம் போ போகும்போது உட்கார போகிறாங்க. இந்த பிட்வீன் கேப்பில் ஸோ இது ஒரு ஆறு மாதம் கேப் உள்ளது. இப்போ ரஜினி சார் என்ன பார்க்குறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு வயலன்ஸோட படம் கொடுத்துட்டோம், அது அது ஒரு மாதிரி, ஏன்னா அவருக்கே டிஸ்டர்ப் ஆச்சு.
குடும்பத்தோட பார்க்க முடியல, நிறைய பேர் புலம்புனாங்க.
ஏ சர்டிஃபிகேட்டோட பசங்க யாரும் வரணும் ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க. அவர் வீட்டுக்கே வந்து போராட்டம்லாம் பண்ண போயிட்டாங்க. சார் உங்கள் படத்தை பார்க்க முடியலன்னு பசங்க துடியாக துடிக்கிறாங்கன்ட்டு இந்த தகவல்கள்லாம் போய் அவருடைய ஃபேன்ஸும் ஏகப்பட்ட பேர் சொல்லி அப்போ தான் டக்குன்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. Nelson ரெடி பண்ணிட்டு வர்றதுக்கு ஜூன் டுவெல்த்து ரிலீஸ், ஜூனுக்கு பிறகு தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும். அதான் ரஜினி சார் கமல் சார் சேர்ந்து பண்ணக்கூடிய படம்.
அப்போது இந்த பிட்வீன் கேப்பில் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு காமெடி. ஏன்னா ரஜினி சார் மாதிரிலாம் காமெடி யாருமே பண்ண முடியாது சார். நீங்கள் நான் நிறையா படம் கூட ஒர்க் பண்ணது எனக்கு தெரியும், ஏகப்பட்ட படம். P Vasu, Rajasekar and K S Ravikumar படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதம் பண்ணியிருப்பார். அதை காமெடியாக தான் இருக்கும்.
இன்டர்வியூவே ஒரு காமெடியாக தானே பேசுவார் எப்பவுமே.
பயங்கர பயங்கர ஹியூமர் சென்ஸ் சொல்லுவார். ஸ்பாட் நீங்கள் சூப்பர் ஸ்டார் தானே, இல்லை இல்லை நெருங்க பயப்படுவாங்க இல்லையா, இவர் எல்லாத்தையும் கூப்பிடுவார். கூப்பிட ஒரு பத்து சேரை போட்டு உட்கார வச்சுக்கிட்டு அரட்டை அடிச்சாருன்னா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஹியூமர் சென்ஸ் காமெடி பண்ணுவார். அப்போது இந்த பிட்வீன் கேப்பில் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக நமக்கு, அதாவது அவருக்கே ஒரு வந்து ரிலீஃப் தேவைப்படுது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நல்லா ஜாலியாக அழகாக ஃபேமிலி கூட காமெடியாக பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆமாம் சார், பழைய ரஜினி நீங்கள் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா sundar c ஏற்கனவே அருணாச்சலம் படம் கொடுத்தவர், அழகான ஒரு கண்டென்ட் கதை இருக்குது அதுக்குள்ளே. இந்த கதைக்குள்ளே அதுக்குள்ளே காமெடியும் இருக்கும், புது விஷயத்தை வேற சொன்னார். அப்போ ஒரு மைண்டில் போகும்போது யார் ஷார்ட் பீரியடில் படம் எடுப்பாங்க அப்படின்னா ரெண்டு பேர் சாய்ஸில் வருவாங்க இப்போதைக்கு. ஒன்று கே எஸ் ரவிக்குமார், அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம sundar c. ரெண்டு பேருமே ரஜினி வச்சு சூப்பர் ஹிட் படம் கொடுத்தவங்க. அப்போ sundar c என்னன்னா கே எஸ் ரவிக்குமார் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகக்கூடியவர், அவர் ஃபாஸ்ட்னா இவர் ஃபாஸ்ட், ரெண்டு பேரும் ஈக்குவலாக போகக்கூடியவங்க. இப்போ sundar c comedy sense இருந்து அதிகமாக இருக்கும் அவர்கிட்ட படங்களில். அழகாக ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டோட அதாவது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹோல் ஆர்டிஸ்ட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் குரூப் இருக்கும் அந்த ஃபேமிலி.
அதாவது ஃபேமிலி ஃபேமிலியாக உள்ளே வந்துடுவாங்க, மினிமம் கேரண்டி.
எஸ் எஸ் அப்படி தான் ஒரு காமெடியோட இருக்கும். இந்த கதையை ஒன்று சுந்தர் கேட்கும்போது sundar c ரஜினிக்காகவே ஒரு கதையை ரெடி பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கார். ரஜினி சார் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் அந்த கதையை சொல்லுவோம், ஷார்ட் பீல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டியூரேஷனில் படத்தை முடிப்போம்னு அவர் ஒரு ஸ்கிரிப்டாக ரஜினி சார் ரெடி பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கார். இப்போ ரஜினி சார் இந்த கேப் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து sundar c கூப்பிடணுன்னு இதுதான் வாய்ப்புன்னு நேராக sundar c போகிறாரு. ரஜினி சாரை மீட் பண்ணால் கதையை சொல்கிறாங்க. ரஜினி சாருக்கு கதை கேட்கும் போதே ரொம்ப ஹியூமர் சென்ஸாக இருந்தாராம். ஸோ காமெடியை ரொம்ப ரசித்து கேட்டாராம் அதை. அப்போது உடனே இதை கமிட் பண்ணி ஷார்ட் பீரியடில் படம் முடிப்போம் அப்படிங்கிற விஷயம் பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த படத்தை தயாரிப்பது யார் அப்படிங்கும்போது தயாரிப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் வெயிட்டிங் லிஸ்ட். அதில் ஐசரி கணேசன் எப்போவுமே ரெடியாக இருக்கார். அது கன்ஃபார்ம் ஆகல, நம்ம பார்த்து ஜனவரிக்கு அப்புறம் தெரிஞ்சிடும். இந்த கேப்பில் தான் இப்போ சுந்தர்சியும் ரஜினியும் சேரக்கூடிய அழகான ஹியூமர் சென்ஸோட சென்டிமெண்ட் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ஒரு படம் தயாராகுது. அதுவும் நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ். இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரஜினி சாருடைய ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஒன்று Jailer two release, sundar c படமும் ரிலீஸ் உங்களுக்கு. அந்த ஜூன் டுவெல்த்துக்கு பிறகு Nelson ஆரம்பிக்க போகக்கூடிய படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரிலீஸ் ஆகும். இதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த நம்மளோட அப்டேட்டில் நிறைய விஷயம் சம்மந்தமாக பேசலாம் சார்.
இப்போ Lokesh Kanagaraj என்ன நிலைமையில சார் இருக்காரு?
ஒன்றும் நிலைமை இல்லை. இந்த சூழ்நிலை தெரிஞ்சோன்னு அவருக்கு வந்து அதான் நான் சொன்னேன் இல்லையா, திரும்பி நான் அதான் சார் சொல்லுவேன் நான். Lokesh Kanagaraj வந்து யானை தன் தலையில் மண்ணள்ளி வாரி போட்டுக்கிட்ட கதை தான் லோகேஷ் பண்ண தவறு. அருமையான வாய்ப்பு கிடைச்சிச்சு. கூலி பண்ணும்போதே ரஜினி சார் அடுத்து படம் பண்ணுங்கிற ஒரு மேட்டரில் தான் இவர் சொன்ன விஷயம் பட் இருந்தது. பட் ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். அது யாருக்கு கிடைக்குன்னு எதிர்பார்த்து இந்திய இண்டஸ்ட்ரி எதிர்பார்த்தது சார். நீங்கள் நார்த்தில் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க, ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை யார் டைரக்ட் பண்ண போறா? இந்த மேட்ரு வந்து பிரதீப்புக்கு ஒரு மேட்ரு போச்சு, அவரே கேள்வி கேட்குறாங்க.
அங்கேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. அப்போ லோகேஷ் வந்து டோட்டலாக இப்போ அப்செட். Nelson ஒரு டாபிக் போனும்போது டோட்டல் அப்செட். அப்போது நம்ம கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிட்டோம்னு நினச்சிட்டு வேறு வழியே இல்லை இப்போ அவருக்கு. இதுலேருந்து ஃப்ரீ பண்ணி வர்றதுக்காக அவர் ஹீரோ ஒரு படம் ஒன்று பண்ணுறதா நம்ம அருண் மாத்தேஸ்வரன் டைரக்ஷனில் பண்ணுறதா கன்ஃபார்ம் பண்ணாங்க. சன் பிக்சர்ஸ் நெட்ஒர்க்கும் இவரு இப்போ சேர்ந்து பண்ணுறது மாதிரி இருக்குது. அந்த வேலையில் இப்போ இறங்கிட்டார். அந்த பூஜை போட்டு ஷூட்டிங் வந்து அது ஆரம்பிச்சாச்சு, அதுக்குள்ளே போகிறாரு. இந்த கேப்பில் ஸோ இந்த பட வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அவர் இல்லைங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கிடையாது, லோகேஷ் பண்ண மாட்டார். அந்த கே கேப்பில் வந்து அடுத்து கார்த்திகை வச்சு இந்த கைதி டூ பண்ண போகிறார் சார்.
ஆனால் இப்போ வரைக்கும் ரஜினி சார் வந்து லோகேஷ் நீ இல்லை அப்படிங்கிறத சொல்லலை.
இல்லை, அவர் சொல்லலைன்னா என்ன காரணம்னா, இந்த டாபிக் வெளில போச்சு அப்படின்னாலே ஸோ லோகேஷ் பேர் அடிபடும். அதனால் பாஸில் வச்சு வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்லிட்டேன் என்ன வெயிட்டிங்கில் வச்சிருக்காரு.
ஒரு ஒரு பாஸில் வச்சிருக்காரு, அவ்வளோதான்.
மேபி ஒருவேளை இன்னும் கதையை டெவலப் பண்ணி வந்தாருன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு வாய்ப்புகள் கொடுத்தாலும் ஆச்சரியப்படல ரஜினி.
Nelson கதை அன்னைக்கு ஓப்பன் அப் பண்ணும்போது தான் மற்றபடியெல்லாம் பேசப்படும்.
ஆமாம் சார்,
ஃபுல் ஓப்பன் அப் பண்ணும்போது அந்த இடத்துல முடிவு செய்யப்படும்.
எஸ் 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 இல்லை ஆல்மோஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் Nelson வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார்.
ஆனால் ஆல்மோஸ்ட் டன்னு Nelson.
அது எனக்கு வந்த தகவல். அது அந்த லைன் சொல்லிட்டார், அது ரொம்ப பிடிச்சது ரஜினி சார் பிடிச்சது. நீங்கள் கமலே வந்து லோகேஷ் சொல்லும் போது எனக்கு பிடிக்கிறத விட ரஜினி பிடிக்கணும் லோகேஷ் தான் சொன்னார் கதை. அவருக்கு பிடிச்சா எனக்கு ஓகேனார் கமலஹாசன். ஸோ இந்த கதையை வந்து இதுக்குள்ளே போகும்போது இவருக்கு ரெண்டு பேரை தூக்கிட்டு போகிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குமா அப்படின்னு லோகேஷ்க்கு வந்து இல்லைங்கிறது என்னுடைய பார்வையில் தான் தெரியுது. அது தெரி காரணம் தெரியல. அது காரணம் நீங்கள் வந்து கூலின்ற ஒரு படத்தை நீங்கள் கதை இல்லாமல் கொடுத்தது காரணம் தான் அது. அதை தான் சொல்ல விரும்புகிறேன் நான். ஸோ இப்போ Nelson சொல்லிடுற கதையை நல்லா இருக்குன்னு சொல்லப்படுது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனவரிக்கு பிறகு நமக்கு எல்லாமே நமக்கு தெரிய வரும் sir.
Okay sir, back to back next அப்டேட்டில் இதோட டெவலப்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.